இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். வினாவை செவ்வனே கேட்பதற்கு முன் விடையளிப்பவர்களுக்கு அச்செயலே அவர்களுக்கு மடமையும் இகழ்ச்சியும் ஆகும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவசர அவசரமாக வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது ஆபீஸ் வேலை, ஸ்கூலில் பாடம் எடுப்பது, இது போன்று ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீர்களா? அவசரம் அது வேண்டாம் நண்பர்களே, நிதானமாக செய்யுங்கள். பதறாத காரியம் சிதறாது என்பார்களே. வேலையை முடிப்பதற்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்லை, நிதானமாக யோசித்து நான் செய்வது கரெக்டா என்று ஆராய்ந்து பார்த்து செய்யுங்கள். இதைத்தான் இன்றைய வசனமும் உங்களிடம் கூறுகிறது. கேட்போமா? வினாவை செவ்வனே கேட்பதற்கு முன் விடையளிப்பவர்களுக்கு அவர்களின் செயலே மடமையும் இகழ்ச்சியும் ஆகுமாம். இயேசு இன்று கூறிய அறிவுரையை உங்கள் மனதிற்குள் வாங்கிக் கொண்டு யோசித்துப் பாருங்கள். Think it over please. எதையும் சொல்வதற்கும் செய்வதற்கும் முன்னால் ஒரு 1 மினிட் டைம் எடுத்து, இது சரியா, இது தவறா, இந்த இடத்தில் இந்த ஆளிடம் இதை பேசலாமா, அது எப்படி கன்வே ஆகும் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். அப்படி நாம் சிந்தித்து செயல்படாவிட்டால் மடமையும் இகழ்ச்சியும் முட்டாள் என்ற பெயரும் ஏமாளி என்ற பெயரும் தான் நமக்கு வந்து சேருமாம். ஒரு முக்கிய வாழ்க்கை தத்துவம், லைஃப்ஸ் இம்பார்ட்டன்ட் பிலாசபி என்னவென்றால், நீங்கள் பேசும் வார்த்தைகள் தவறான அர்த்தத்தில்தான் பிறர் எடுத்துக்கொள்வார்கள். அதற்குத்தான் 80% சான்ஸ் உண்டு என்று கூறுகிறது. ச்ச, இப்படி நான் பண்ணிட்டேனே, நான் மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு இருந்திருந்தால் இது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகியிருக்காதே என் ஆபீஸில், என் குடும்பத்தில். இப்போ இரண்டு பக்கமும் நஷ்டம்தானே என்று எத்தனை முறை நீங்களே நினைத்திருப்பீர்கள் சொல்லுங்கள்.
எங்க டைம் இருக்கு? இந்த வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். நம் வயதுக்கும் படிப்புக்கும் ஏற்றவாறு பெரியவர்கள் போல், அக்கா போல், அண்ணன் போல், அம்மா போல், அப்பா போல், அத்தை போல், மாமா போல் பொறுப்புள்ளவர்களாக, பொறுமையுள்ளவர்களாக, நிதானித்து நடப்பவர்களாக, சிந்தித்து செயல்படுபவர்களாக, யோசித்து பேசுபவர்களாக நாம் நடந்து கொள்கிறோமா? அல்லது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பொறுமை இல்லாதவர்களாய் பிள்ளைகளை, இளைஞர்களை, உறவினர்களை, நண்பர்களை ட்ரீட் பண்ணுகிறோமா? அவசர புத்தியை மாற்றிக்கொள்ள வேண்டியது யார்? யோசித்து செயல்படுவதை தடுப்பது அவசரம் என்ற ஒரு இயல்பு. அதனால் எத்தனையோ தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உருவாகுகிறது. இயேசு கொடுத்திருக்கும் இந்த அழகான வாழ்க்கையை ஜெபத்தோடு கரும்பை சுவைப்பது போல் அவசரமே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சுவைக்க வேண்டும் நண்பர்களே. ஆனால் நாமோ லேகியத்தை, மாத்திரையை விழுங்குவது போல லபக்கென்று அவசர அவசரமாக விழுங்கி விடுகின்றோம். அப்படித்தானே? சிந்தியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்க்கை எங்கள் மேல் தொடுக்கும் அனைத்து வினாக்களுக்கும் செவ்வனே அதை கேட்டு அவசரமே இல்லாமல் நிதானமாக பதிலளித்து மடமையும் இகழ்ச்சியும் இல்லாத வாழ்வை வாழ எங்களுக்கு அருள் தாரும் தெய்வமே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.